இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து கடைசியாக போட்ட விதை ஃபுல்லாக எப்படி முளைச்சி வந்திருக்குங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். முள்ளங்கி எல்லாமே சூப்பராக முளைச்சி வந்திருக்குது பாருங்கள். எல்லா குழிலையுமே இந்த தடவை கரெக்டாக ஒரு ஒரு விதை தான் போட்டேன். எல்லாம் சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. முள்ளங்கி விதை பார்த்திங்கன்னா போட்ட 3வது நாள் சூப்பராக முளைச்சி வந்துடும். இது பாருங்கள் முலாம்பழம் கொஞ்சம் விதை ஊனி விட்டுருந்தேன். ஒரு 3 செடி முளைச்சிருக்கு. அந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சிட்டு சொரக்காய் இருக்குது பார்த்திங்களா, அதோட விதை இப்போ தான் முளைச்சி வந்திருக்குது. இது சொர விதை, பீக்க விதை இதெல்லாம் குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 நாள் ஆகும் முளைச்சி வர்றதுக்கு. இதுதான் முள்ளங்கி செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீரை விதை வந்து சூப்பராக வந்து முளைச்சிருச்சு. கீரை விதையுமே முளைக்கிறதுக்கு 3லேருந்து 4 நாள் தான் சூப்பராக முளைச்சிரும். இது வந்து சிறுகீரை. இன்னும் இதெல்லாம் வந்து முளைக்கல, இதெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகும். தக்காளி, மிளகா, அப்புறம் கத்திரி இதெல்லாம் கொஞ்சம் முளைச்சி வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த இடத்துல வந்து புளிச்சக்கீரை விதை போட்டிருந்தேன். எல்லாமே இதுவுமே 3 நாளில் வந்துருச்சுங்க. எனக்கு தெரியாது, இதான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து புளிச்சக்கீரை விதை போடுறேன். இது எல்லாமே 3 நாளில் சூப்பராக வந்துருச்சு. வராத விதையெல்லாம் இப்போ தான் இந்த மாதிரி வந்துட்டுருக்குது. சூப்பராக முட்டிகிட்ருக்கு. இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கீழே வச்சுருந்த கருணக்கிழங்கு முளைச்சி வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த இடமெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியே விடாமல் அப்படியே சும்மா கிடந்த இடம். அதனால் எப்போ வச்சதுனே தெரில. இப்போ கருணக்கிழங்கெல்லாம் சூப்பராக தழைஞ்சு வந்துட்டுருக்குது. இது கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் தான் இருக்கும். எடுக்கிற அன்னைக்கு ரொம்ப சிரமம். மண்ணெல்லாம் பறித்து விட்டு தான் எடுக்கணும். இந்த ஓரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து படல் வச்சுருந்தப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல ஒரு வாழை மரம் இருந்தது. அதை வெட்டி விட்டு வெட்டி விட்டு அது தழைஞ்சு வந்துட்டே தான் இருக்குது. இதை விட இதில் இன்னும் வந்திருக்கு பாருங்க, ஒரு குட்டி வாழைக்கன்று. இந்த கருணக்கிழங்கெல்லாம் வந்து உங்களுக்கு முளைக்கிறது பார்த்திங்கன்னா எங்கேருந்து எப்படி முளைக்கும்னே தெரியாது. உத்துளூண்டு கணுவு இருந்ததுனாலே போதும், முளைச்சி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த சாக்கு பையில் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் போய் கொஞ்சம் மாங்காயெல்லாம் பறித்து கொண்டு வந்திருந்தோங்க. ஃபஸ்ட் டைம் பறிச்சுட்டு வந்த மாங்காய் வந்து பழுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அடுத்த தடவை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தது ஓரளவு நல்லா இருந்தது. ஒரு கொஞ்சம் சீக்கிரமே பழுத்துருச்சு. அதனால் இந்த தடவை போய் பறிச்சுட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் எப்படியும் ஒரு 4-5 நாளில் பழுத்துரும். இது ஒரு பழம் மட்டும் பாருங்கள், ஏதோ குருவியோ என்னமோ கடிச்சு கொத்தி கீழே போட்டு வச்சுருந்தது. நல்ல பழமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பழத்தை எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம கழுவிட்டு ஒரு சைடை மட்டும் வெட்டிட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இது ஃபுல்லாகவே வந்து நல்ல திரண்ட மாங்காயாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
எல்லாம் இந்த தடவை பழுக்க வச்சுக்கலாம். ஆள் இல்லாததுனாலேயும் நினைக்கிறீங்க, நிறைய காயெல்லாம் வந்து யாரோ பறித்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க போல இருக்குது. கடைசிக்கு நமக்கு ஏதோ கொஞ்சமாக மிச்சம் வச்சாங்கன்னா சரி. அது பத்தாதுன்னு நிறைய காயெல்லாம் வேறு கீழேயெல்லாம் கிடக்குது. அப்படியே அப்படியே விட்டுட்டு வேறு போயிடுறாங்க. அடுத்து நல்ல காற்றுன்னு சொன்னேன் பாருங்க, இந்த சைடு படல் பிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் இதெல்லாம் பிஞ்சு கிடக்குது. ஒரு நல்ல பீக்கங்கொடி படர்ந்து வந்து அதில் ஒரு காய் நல்ல காய் வந்துருந்தது. இந்த சைடெலாம் நிறைய பிஞ்சு எல்லாம் குட்டி குட்டியாக வந்துருந்ததுங்க. அன்றைக்கி அந்த மழை வந்த ஒரு 4 நாள் அடித்த காற்றுக்கு நிறைய ஃபுல்லாக சாஞ்சிருச்சு. வாழை மரம், அப்புறம் பின்னாடி வச்சுருந்த படல், இந்த பந்தலெல்லாம் பிஞ்சு அப்படியே விழுந்துருச்சு. கொடியெல்லாம் அவ்வளோ சூப்பராக படர்ந்து வந்துட்டு இருந்தது. இப்போ தான் அப்படியே பிஞ்சு எடுக்க ஆரம்பித்த ஸ்டேஜு அப்படியே கீழே விழுந்துருச்சு. இது கூடவே வந்து பாவக்கொடி எல்லாமே போயிட்டு இருந்தது. அதுக்கடுத்து வந்து முள் கத்திரிக்காய்ங்க. இது வந்து ஒரு 2-3 பிஞ்சு இருந்தது. இது ஒன்று வந்து காய் நல்லா பெருசாக இருந்தது. ஆனால் அடியில் லேசாக பழுத்திருக்கு பாருங்க. அதனால சரி அதை அப்படியே வந்து விதக்கி விட்டுட்டேன். நமக்கும் வேறு முள் கத்திரிக்காய் விதை இல்லை, இதிலேருந்து நம்ம எடுத்தோம்னா தான் உண்டு. அதனால இதை அப்படியே வந்து விதக்கி விட்டாச்சு. இது பாருங்கள், இன்னெல்லாம் குட்டி குட்டியாக இருந்ததில் ஏனோ ஒரு வாதம் அப்படியே காயுது. அடுத்த தடவை நல்லபடியாக போட்டு எடுத்துக்கணுங்க.